வாதாடி ஜெயித்தவர் சிவபெருமான். இந்த காளி தேவி ஆடி வருகிறாள். முருகப்பெருமான் முன்னாடி ஆடிட்டு போகிறாரு, காளி தேவி ஆடி வருகிறாள். இந்த விடையில் ஏறக்கூடிய, அதாவது இந்த காளை வாகனத்தை கொண்டிருக்கக்கூடிய சிவபெருமான் ஆடி வருகிறார். சிவபெருமான் ஆடினார்னா சிவபெருமான் கூட இருக்கக்கூடிய பூத கணங்கள் எல்லாம் ஆடி வருகின்றன. சிவகணங்கள், பூத கணங்கள், வேதாளங்கள் எல்லாம் ஆடி வருகின்றன. முன்னாடி முருகன் குட்டி அழகாக ஆடிக்கிட்டே போகிறாரு. இவங்க எல்லாம் பின்னாடியே ஆடிட்டு வர்றாங்க. அது மட்டும் இல்லைங்க, அடுத்தது யார் யாரா பாருங்க, சரஸ்வதி ஆடுகிறாள். கலைவாணி சரஸ்வதி ஆடுகிறார். கலைவாணியோட கணவர்னு சொல்லும்போது நம்ம பிரம்மதேவர், அவர் அந்த தாமரை மலரில் இருக்கிறார், அவர் ஆடுறார். வானத்தில் உள்ள தேவர்கள் இவர்கள் எல்லோரும் ஆடுகிறார்கள், ஆனந்த கூத்து ஆடுகிறார்கள். வானத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் ஆடுகிறான். இது மட்டும் இல்லைங்க, முருகக்கடவுளுடைய மாமனார் மாமியார் யாருன்னு உங்களுக்கு தெரியும்.